இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவர் மோசேயோடு கூட பேசின பொழுது கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது. மோசே கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்தான். கர்த்தருடைய ஆவியானவர் அவனோடு கூட பேசி, ஆலயம் எப்படி வ- வடிவமைக்கப்பட வேண்டும், ஆலயம் எவ்விதமான மரத்தினாலே அமைக்கப்பட வேண்டும், ஆலயத்தினுடைய அளவு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் மோசேயோடு கூட பேசி ஒரு வாசஸ்தலத்தை கட்டும்படியான ஆலோசனையை கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார், நமக்கு ஆலோசனை கொடுக்கிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கைக்குரிய ஆலோசனை மாத்திரமல்ல, அஹ், கர்த்தருடைய சபையை குறித்தத ஆலோசனை அல்லது எதிர்காலத்திலே செய்ய வேண்டியதை குறித்ததான ஆலோசனையை கர்த்தர் நம்ம நமக்கு கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாச வாழ்க்கையிலே நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். அவர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார், உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார், உங்களை நன்றாய் நடத்துவார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.